என் தங்கப்பிள்ளையே, அதிசக்தி வாய்ந்த அற்புத நாளான இன்று என் குழந்தையே, கல் உப்பினில் நான் சொல்கின்ற இந்த இரண்டு பொருளையும் அரைத்து யாருக்கும் தெரியாமல் நீ வைத்தால் போதும். சர்வ நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் உன்னை தேடி வருவதை நிச்சயமாக உன்னால் கண்கூடாக காண முடியும். உன் வீட்டில் உழைக்கின்றவர் யார் இருக்கிறார்களோ அவர்களின் உழைப்பிற்கேற்ற ஊதியம் நிச்சயமாக கிடைக்கும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உனக்கு வாழ்க்கையில் பேரதிர்ஷ்ட நாட்கள் தான். இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை போல இந்த ஞாயிற்றுக்கிழமையும் தெய்வத்திற்கு உகந்த நாள் அல்லவா? தெய்வங்களை இன்று நாம் மனதார வணங்கி அவர்களுக்காக எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அது நிச்சயமாக நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். அதுபோலத்தான் இன்று நான் சொல்வது போல இந்த ஒரு பரிகாரத்தை நீ செய்து பார். நிச்சயமாக உனக்கு கோடான கோடி பலன்கள் கிடைக்கும். நான் உன்னிடத்தில் ஆயிரம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் செலவு செய்து அதை செய் இதை செய் என்று சொல்லவில்லை. என் குழந்தையை, நம்பிக்கையோடு ஒரு பத்து ரூபாய் செலவு செய்து தெய்வத்திற்கு உகந்த பொருட்களை வைத்து சின்ன சின்ன பரிகாரங்களை செய்து பார் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையே, உழைப்புக்கு இங்கே அவ்வளவு எளிதாக ஊதியம் சரியானபடி கிடைத்து விடுவதில்லை. ஒருவேளை உழைப்பு அத்தனையும் சரியாக இருந்து அதற்கான ஊதியம் கிடைக்காமல் இருக்கும் பொழுது, முயற்சியும் திறமையும் அங்கு அதிகமாக இருக்கும் பொழுது, அந்த இடத்தில் இது போன்ற பரிகாரங்கள் மிகப்பெரிய அளவில் உனக்கு கை கொடுத்து விடும். அதனால்தான் அம்மா உன்னிடத்தில் இதனை சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, அம்மாவிற்கு நன்றாக தெரியும் எத்தனை பெரிய உழைப்பை நீ கொடுக்கிறாய், எத்தனை பெரிய அளவில் இந்த வாழ்க்கையில் நீ நன்மைகளை செய்கிறாய் என்பதனை நான் நன்கு அறிவேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக மிகப்பெரிய அதிசயத்தை நடத்த வேண்டும் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை உனக்கு நடத்த வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் நடத்தி கொடுக்க வேண்டித்தான் உன் தாயானவள் நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் உன்னை படுத்தி எடுத்தது போதும். இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை மேலும் மேலும் பேரதிசயப்படுத்த வேண்டும். மிக பெரிய அளவில் உனக்கான நம்பிக்கையை இந்த வாழ்க்கை உனக்கு உறுதியாக கொடுக்க வேண்டும். என்ன நடந்து விட்டது என்று சொல்லி நீ கலங்கி நின்றதை எல்லாம் நிறுத்திவிட்டு இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் என் பிள்ளை நீ சரியாக செய்ய தொடங்கிவிட்டாலே போதும்.
உனக்கு நீ நினைத்ததை விட சிறப்பானதொரு வெற்றியை நான் கொடுக்கின்றேன். என் குழந்தையே, நான் யாருக்கும் சொல்லாமல் இதனை செய்ய வேண்டும் என்று நான் சொல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? பொதுவாகவே எந்த ஒரு விஷயத்தையும் நாம் செய்வதற்கு முன்பாக அதை இன்னொருவரிடத்தில் நாம் பகிர்ந்து கொள்கிறோம் என்றால் அந்த விஷயம் நடப்பதற்கு நிச்சயமாக பல காலம் தாமதமாகலாம். ஏனென்றால் அவர்கள் உன் மீது கண் திருஷ்டியினை போடுவதற்கோ அல்லது நீ செய்கின்ற செயலில் உனக்கு வெற்றியை கிடைக்க விடாமல் செய்வதற்கோ பல காரியங்கள் உண்டு. பலவிதமான விஷயங்களை செய்து உன்னுடைய மனநிலையில் கூட பல மாற்றங்களை ஏற்படுத்தி இந்த விஷயத்தை உனக்கு அவர்கள் நடக்க விடாமல் செய்து விடுவார்கள் என்பதனால்தான் அம்மா இதனை உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நாம் சரியானபடி ஒரு விஷயத்தை முன்னெடுத்து செல்லும் பொழுது அது இந்த வாழ்க்கையில் நமக்கான அத்தனை உண்மைகளையும் உறுதியாக எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. உன் முன்னால் நின்று நான் ஒரு விஷயத்தை உனக்கு செய்து தர தயாராக இருக்கும் பொழுது அந்த விஷயங்களை எப்பொழுதுமே நீ பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறாய் என்பதனை முதலில் உனக்கு நீயே சோதித்து பார். இல்லாது போனால் வாழ்க்கை தருவது எல்லாம் என்னவென்று உன்னால் உணர முடியாமல் போய்விடும் அல்லவா? இல்லாது போனால் இந்த வாழ்க்கை தருகின்ற மாற்றங்கள் எல்லாம் என்னவென்று உனக்கு தெரியாமல் போய்விடும். என் குழந்தையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் நமக்கு வேண்டியதை எல்லாம் தரத்தான் வேண்டும். ஆனால் அதனை பெற்றுக்கொள்வதற்கு நீயும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் அம்மா சொல்வதை செவி கொடுத்து கேட்கிறாய் அல்லவா? நிச்சயமாக இது உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கையில்தான் இந்த வராகி உன்னிடத்தில் இந்த செய்தியை சரியாக கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, முதலில் நீ கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். நாம் செய்கின்ற விஷயத்தை நாம் முழுமையான நம்பிக்கையோடு செய்தால் மட்டும்தான் அதிலிருந்து நமக்கான பலன்கள் கிடைக்கும் என்பதனை மறந்துவிடக் கூடாது. நல்ல நேரம், நல்லதொரு மாற்றம் உனக்கு வரக்கூடிய இந்த சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கு சாதகமாக இருக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொண்டு அதன் பிறகு நீ இந்த பரிகாரத்தை செய்ய தொடங்கு. என் பிள்ளை, ஒரு கண்ணாடி ஜாடியை எடுத்துக்கொள். அதனுள் கல் உப்பினை நிரப்பி வைத்துவிடு. இதனுள் நீ ஒளித்து வைக்க வேண்டிய அந்த இரண்டு பொருட்கள் என்னவெல்லாம் தெரியுமா என் குழந்தையே? முதலாவதாக பணவசியத்தை ஈர்த்து கொண்டு வரக்கூடிய கல் உப்பு, லக்ஷ்மி தாயானவளினுடைய அம்சமான இந்த கல் உப்பினை எடுத்து கொண்டிருக்கின்றாய். இதனுள் மறைத்து வைக்கக்கூடிய பொருட்கள் நிச்சயமாக தெய்வ சக்தி நிறைந்த ஒரு பொருளாகவும் பணவசியத்தை உன் இல்லத்திற்குள் ஈர்த்து கொண்டு வரக்கூடிய ஒரு பொருளாகவும் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அந்த இடத்தில் செல்வம் கொளிக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படித்தான் உன் இல்லத்தை தேடி வரக்கூடிய பணத்தினை வரவிடாமல் தீய விஷயங்கள் தடுத்து நிறுத்து வெளியே அனுப்புவதையெல்லாம் இப்பொழுது மீட்டெடுத்து இதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய சூழ்நிலைகளை நான் உருவாக்கித் தர வந்திருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த நேரம் நான் சொல்வது போல இந்த கல் உப்பினுக்குள் நீ மறைத்து வைக்கக்கூடிய முதலாவது பொருள் வசம்பு. பணவசியத்தை ஈர்த்து வரக்கூடிய இந்த வசம்பினை முதலாவதாக இந்த கல் உப்பிற்குள் மறைத்து வைத்துவிடு. இரண்டாவதாக மஞ்சள், விரலி மஞ்சள் ஒன்றை எடுத்து அதனையும் இதனுள் மறைத்து வைத்துவிடு. இதை செய்வதற்கு முன்பாக உன்னுடைய வலது உள்ளங்கையில் இந்த வசம்புவையும் இந்த மஞ்சளையும் வைத்துவிட்டு நீ மனதார வேண்டிக்கொள். உனக்கு எல்லாமும் நல்லதாகவே நடக்க வேண்டும். பணவசியம் தன் இல்லத்தை தேடி வர வேண்டும். நம் இல்லத்திற்குள் நாம் விரும்பியது போல அத்தனை அற்புதங்களும் நடக்க வேண்டும் என்று சொல்லி என் பிள்ளை நீ மனதார வேண்டி நின்று விட்டால் அது போதும். அத்தோடு உனக்கு எல்லாமும் நல்லதாக நடப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, உன் இல்லத்தை தேடி வரக்கூடிய பணமானது நிச்சயமாக பேரதிசயங்களை நடத்தும். உன் இல்லத்திற்குள் வருகின்ற இந்த பணம் நிச்சயமாக மிகப்பெரிய அற்புதத்தை உனக்கு நடத்தும். இவையெல்லாம் உன் கைகளில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காகவும் தான் அம்மா இது போன்ற பரிகாரத்தை செய்யச் சொல்கின்றேன். பணம் வந்துவிட்டால் போதுமா? அது நம் கைகளில் நிலைத்திருக்கச் செய்ய வேண்டும் அல்லவா? அது நம்முடைய கைகளில் உறுதியாக இருக்க வேண்டும் அல்லவா? அதனையும் நாம் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி சொன்னது போல இதை நீ அந்த கல்லுப்பிற்குள் மறைத்து வைத்துவிட்டு அந்த ஜாடியை இறுக்கமாக மூடி வைத்துவிடு. யாருக்கும் தெரியாத ஒரு இடத்தில் வைத்துவிடு. அதுபோல அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு நான் இது போன்ற ஒரு பரிகாரத்தை செய்து வைத்திருக்கிறேன் என்று ஒருபோதும் நீ பகிர்ந்து கொள்ள வேண்டிய அவசியமும் உனக்கில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, சொன்ன பிறகு அது நடக்காது அல்லது தடங்களை ஏற்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
அடுத்ததாக இந்த கல் உப்பினை ஒரு வாரமோ அல்லது இரண்டு வாரமோ எந்த ஞாயிற்றுக்கிழமையில் வைக்கின்றாயோ அடுத்த ஞாயிற்றுக்கிழமை என் பிள்ளை இதனை மாற்றலாம். அல்லது ஒரு மாதம் வரையில் அதன் தன்மை மாறாத வரை இதனை அப்படியே வைத்திரு. அதன் பிறகு இதனை நீ தண்ணீரில் கரைத்து விட்டு விடு. மஞ்சளும் வசம்புவையும் மீண்டும் கல் உப்பினை மாற்றி அதற்குள்ளேயே வைத்துவிடு. அதன் தன்மை மாறும் பொழுது கால்படாத இடத்தில் இதனை போட்டு விட்டால் போதும். நிச்சயமாக இது போன்ற விஷயங்கள் நீ எதிர்பார்த்தது எல்லாம் உன் இல்லம் தேடி வரும் வரை, நீ ஆசைப்பட்டது போல பணம் வசியம் உன் இல்லத்திற்குள் உருவாகும் வரை என் பிள்ளை நீ தொடர்ந்து இதனை செய்து கொண்டிரு. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும். நாம் எதிர்பார்த்தது போல பணம் நம் இல்லம் தேடி வருவதை நிச்சயமாக உன்னால் உணர முடியும். அதன் பிறகு நீ மற்றவர்களுக்கு இதனை தாராளமாக சொல்லிக் கொடுக்கலாம். நாம் பெற்ற பலனை மற்றவர்களும் அடையட்டுமே. அவர்கள் எப்பேற்பட்ட எண்ணம் கொண்டவர்களாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். உனக்கு பலன் கிடைத்த பிறகு அதனை நீ இன்னொருவருக்கு தாராளமாக சொல்லிவிடலாம். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.